தண்ணி தான்ப்பா குடிக்கிறோம், தண்ணி தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்ததாக திருச்சியில் உள்ள உத்தமர் கோயில் வந்திருக்கோம். இல்லைம்மா, திருச்சியில் உத்தமர் கோயில்.
உத்தமர் கோயில்,
கோயில் இன்னும் திறக்கல, அதுக்காக தான் உட்காந்துட்ருக்கோம். திறந்ததுக்கப்புறம் போகலான்னு
திருச்சியில் உத்தமர் கோயில் பார்க்க வந்திருக்கிறோம். சிவனு, விஷ்ணு, பிரம்மா 3 பேரும் சேர்ந்து கோயில் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி, அதையும் பார்க்கலான்ட்டு வந்திருக்கிறோம். பார்த்துட்டு கிளம்பி வேண்டியதுதான். மூடி இருக்குது கதவு, 4 மணிக்கு தான் திறப்பாங்களாம்.
அடுத்த கோயிலுக்கு.
அதனால கொஞ்ச நேரம் உட்காந்து இருக்கலான்னு உட்காந்துட்டோம். அந்த குருவி பார்ப்போம், அப்படியே எடுப்போம்.
மைனா மைனா கோயிலும் பார்த்துட்டோம்.
இரு இரு, புதுசு பேசு.
நான் பண்ணவே இல்லையா?
இப்போ பண்ணிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். திருச்சிக்கு வந்திருக்கோம். எல்லா கோயிலும் ஒரு கோயிலை பார்த்துட்டே வரோம். இப்போ வந்து இந்த உத்தமர் கோயில் பார்க்க வந்திருக்கோம். திருச்சியில் உள்ள உத்தமர் கோயில் பார்க்க வந்திருக்கோம். நல்லா சாத்தி இருக்கு. 4 மணி நேரம் திறப்பாங்களா? சரி, அதனால் வெயிட் பண்ணிட்டோம். கோயில் திறந்ததுக்கப்புறம் கோயிலில் போகலாம். Bye friends, bye. Cut பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், உத்தமர் கோயில் திறந்துட்டாங்க. கோயில் திறந்துட்டாங்களா? அருள்மிகு உத்தமர் திருக்கோயில், ஸ்ரீ பிரம்மா. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வாங்க கோவிலில் போகலாம். உத்தமர் கோவில் பாருங்க. அப்படி
உத்தமர் கோயிலுக்கு தான்ப்பா வந்துருக்குறோம். உள்ளே வந்துருக்குறோம். இன்னும் கோயில் சாமி திறக்கல. திறந்த பிறகு தான் சாமி பார்க்கணும்.
நாங்கள் என்ன தப்பு செய்து எங்களை மன்னிச்சிருக்கோம். என்னையே பார்க்குற மாதிரி.
சிவபெருமான் சிவபெருமான் சிவபெருமான். தசரத லிங்கம். ஃப்ரெண்ட்ஸ், உத்தமர் கோவில். உத்தமர் கோவில் உள்ள தென்னை மரம் பாருங்கள், அழகாக இருக்குது. தரிசனம் பண்ணிட்டீங்களா
ஆ ஆ
சிவபெருமான?
ஆ சிவன் இருக்கிறாரு, பிரம்மா இருக்கிறாரு.
உத்தமர் கோவில் இல்லையா?
உத்தமர் கோயிலில் பார்த்து
சிவன் பிரம்மா
விஷ்ணு.
தரிசனம் முடிஞ்சிச்சா?
சிவன் விஷ்ணு பிரம்மா 3 பேரும் சேர்ந்த கோயில் உத்தமர் கோயில், திருச்சி உத்தமர் கோயில்.
உத்தமர் கோவில், திருச்சி உத்தமர் கோவில். நல்லபடிய தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சுதா?
நல்லபடியாக பார்த்தோம்ப்பா.
புல் மாதிரி இருக்குது, அதில் சகப்பாக பூ பூக்குது.
பாய்.
எல்லாருக்கும் வணக்கம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். பாய்.
தென்னை மரம் வாழை தோட்டம்லாம் இருக்குது கோயில் உள்ளே. தென்னை மரம் இருக்கு பாருங்க.
கண்ணு அரைப்பாரு.
சும்மா கொடுத்துருங்க, 10 ரூபா கொடுத்துருங்க.
இல்லைப்பா, இது வச்சுக்கிறீங்களே எதுக்கு?
ஜோதி பிடிச்சிடுவா.
ஜோதி சொல்லுவியா? சொல்லுவியா?
ஆண்டவருக்கு
அம்மா காசு கொடுத்துருங்க.
கண்ணு அரைப்பார்வை, கண்ணை கண்ணு தெரியாது, கண்ணு அரைப்பார்வை.
கரெக்டா சொல்லுவீங்களா? கரெக்டா சொல்லுவீங்களா? இந்தப்பா
வச்சுங்க ஐயா, வச்சுங்க.
வச்சுக்கோங்க.
உத்தமர் கோவில் தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சது இல்லாமா?
நல்லபடியாக முடிச்சுதுப்பா.
ரைட்.
இந்த மாதிரி கோபுரம் சூப்பராக
கோபுரங்கள், மரங்கள்,
வில்வ மரம், வில்வ மரம் சூடு இருக்காது.
வில்வ மரம் ஆயிது. மேம்பாலத்துக்கு மேலே பஸ்ஸெல்லாம் போகுது.
ஆமாம்.
மேம்பாலத்துக்கு கீழே தான் இந்த கோவில் இருக்குது.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் உத்தமர் கோவில் யானை, குட்டி யானை.
அம்மா.
பாய்.